உலக மக்கள் எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் அம்பிகை ஜோதிடம். நான் உங்கள் ஜி கோபால் பேசுகிறேன். இன்னைக்கு நான் பேசக்கூடிய தலைப்பு என்னன்னா மாத பலன்கள். மாத பலன்கள் வரிசையில் மே மாத பலன்கள் கன்னி ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? அப்ப கன்னி ராசிக்கு இந்த மாத கிரக அடைவுகள் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கன்னி ராசியிலேயே கேது பகவான் இருக்கிறாங்க. அது போக மீனத்தில் சனி பகவான், ராகு பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான். மேசத்தில் சூரிய பகவான், ரிஷபத்தில் குரு பகவான், கடகத்தில் செவ்வாய் பகவான். இது வந்து இந்த மாத கிரக அடைவுகள். இதுல வந்து சில கிரகங்கள் இந்த மாதத்தில் பெயர்ச்சி ஆகிறது. அதுல வந்து குரு பகவான் மே மாசம் பதினாலாம் தேதி ரிஷபத்திலிருந்து பெயர்ச்சியாகி மிதுனத்துக்கு வர்றாங்க. அது போக ராகு கேது மே மாசம் பதினெட்டாம் தேதி ராகு பகவான் ஆகப்பட்டது மீனத்திலிருந்து பெயர்ச்சியோ பெயர்ச்சியாகி பின்னோக்கி கும்பத்துக்கு வர்றாங்க. கன்னியில் இருக்கக்கூடிய கேது பகவானும் பெயர்ச்சியாகி சிம்மத்துக்கு போறாங்க. இது போக புதன் பகவான் பெயர்ச்சியாகி மேசத்துக்கு ஆறாம் தேதி வர்றாங்க. அது போக மேசத்தில் இருக்கக்கூடிய சூரிய பகவான் பெயர்ச்சியாகி ரிஷபத்துக்கு பதினாலாம் தேதி போறாங்க. இது வந்து இந்த மாதத்தினுடைய கிரக நிலவரங்கள். கன்னி ராசி எங்களுக்கு எப்படி சார் இருக்கும்? இதுதான் உங்களுடைய கேள்வி. உங்களுடைய கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னா, அற்புதமான ஒரு அருமையான கிரக அமைப்புகளை கன்னி ராசிக்காரர்களாகிய நீங்கள் இந்த மாதம் பெற்றிருக்கிறீர்கள். எப்படின்னா, உங்களுக்கு வந்து ரெண்டாம் இடத்து அதிபதியும் ஒன்பதாம் இடத்து அதிபதியுமான சுக்கிர பகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் உச்சம். அப்ப தனாதிபதி ஒரு பாக்யாதிபதி ஏழாம் இடத்துல உச்சமாகும் போது நம்மளுக்கு வந்து மிகுந்த மனசுக்கு திருப்தியான சந்தோஷமான நல்ல பலன்களை இந்த மாதத்தில் கண்டிப்பாக கன்னி ராசிக்காரர்கள் அடையவிருக்கிறீர்கள்.
அப்ப சுக்கிர பகவான் ரெண்டாம் இடத்து அதிபதி இன்னைக்கு வந்து உச்சமாக இருக்கிறாங்கன்னா உங்களுக்கு வந்து சுபகாரியங்கள் இருக்கக்கூடிய தடைகள் கண்டிப்பாக விலகும். இப்போ உங்க ரிலேஷன்ஷிப்லயே உங்களுக்கு பிரேக் கண்டிப்பா பிரேக் ஆகும். உங்களுக்குள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்காது. அது போக அவங்க பேரண்ட்ஸ் கிட்டயோ இல்லை உங்க பேரண்ட்ஸ் கிட்டயோ நீ கல்யாணம் பண்ணிக்கலாம்னு நினைக்கும் போது சில குழப்பங்களும் சில தடைகளும் இதற்கு முன்னாடி வந்திருக்கும். கண்டிப்பா அது நடந்துட்டு தான் இருக்கும். ஆனா இந்த பீரியட்ல kanni rasiயில் பிறந்த உங்களுக்கு அந்த பிரேக் எல்லாமே கிளியர் ஆகும். உங்களுக்கு இருக்கக்கூடிய எதிர்ப்புகள், பிரச்சனைகள் கண்டிப்பாக தீரும். நீங்க கல்யாணமும் பண்ணி சந்தோஷமாக இருக்கலாம். அதுபோக பிரிந்த தம்பதிகள் ஒன்று சேர்வீர்கள். கன்னிராசிக்காரங்களே, உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு காரணத்தினால நீங்க பிரிஞ்சிருப்பீங்க. பிரிஞ்சுட்டு மறுபடியும் யோசனை பண்ணியிருப்பீங்க, எப்படியாவது சேரணும், நம்ம தவறா முடிவெடுத்துட்டோம் அப்படின்னு. ஆனா அதற்குண்டான நேர காலங்கள் உங்களுக்கு வரல. ஆனா இப்ப அந்த டைம் வந்திருக்குது. அப்ப இந்த டயத்துல கண்டிப்பாக பிரிந்தவர்கள் தன்னை தானே உணர்ந்து தான் என்ன தப்பு பண்ணியிருக்கிறோம் அப்படின்னு தெரிஞ்சு அந்த தப்பை திருத்திக்கணும், இனிமேல் நல்லபடியா வாழணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு வந்து இப்ப சேருவீங்க. சேர்ந்து நல்ல சந்தோஷமாக வாழக்கூடிய வாய்ப்புகள் நல்லபடியா இருக்குது. அதுபோக kanni ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இந்த பீரியட்ல சுபகாரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். இது உறுதிங்க. எனக்கு இருபத்தி ஏழு வயசாச்சு, முப்பது வயசாச்சு, முப்பத்தி ரெண்டு வயசாச்சு, எனக்கு இன்னும் திருமணமே நடக்கல, எனக்கு தடுங்கலாயிட்டே இருக்குது, எனக்கு நிச்சயம் பண்ணின கல்யாணமும் நின்று போச்சு, எனக்கு பார்த்த பொண்ணும் செட் ஆகல, பொண்ணு பார்த்த இடத்துல கொடுக்குறேன்னு சொல்லிட்டு மறுபடியும் கொடுக்கலேன்ட்டாங்க, இது மாதிரி எக்கச்சக்கமான பிரச்சனைகளோட தான் kanni ராசிக்காரர்கள் வாழ்ந்துட்டு இருக்கிறீங்க. உங்களுக்கு அந்த சூழ்நிலைகள் எல்லாமே மாறி இப்ப நீங்க பார்த்த பொண்ணை இதற்கு முன்னாடி பார்த்து ஓகே சொல்லி மறுபடியும் அவங்க கொடுக்கலன்னு சொன்னவங்க அவங்களே வந்து பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க. அதே சமயத்துல ஒரு பொண்ணுக்கும் வாழ்க்கையில பல தடைகள் வந்திருக்கும். அவங்களுக்கும் இந்த பீரியட்ல நல்லது நடப்பதற்குண்டான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. இது போக உங்களுக்கு வந்து ராகு பகவான் ஆறாம் இடத்துக்கு வர்றாங்க. கேது பகவான் ஜென்மத்திலிருந்து ரெண்டாம் இடத்துக்கு போறாங்க. அப்ப அந்த கேது பகவான் ஜென்மத்துல இருக்கும்போது தனக்கு தானே தடை.
அப்போ தான் தனக்கு ஏதாவது ஒரு முடிவு எடுக்கும்னு நினைச்சீங்கன்னா அந்த முடிவு எடுக்கிறதுல தாமதம், தடை, குழப்பங்கள். கரெக்டான முடிவு எடுக்க மாட்டீங்க. அந்த முடிவு எடுத்திருந்தாலும் அதுல குழப்பங்கள் வந்திருக்கும். அப்ப தனக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயத்துக்கு தானே தடையாக நிறைய விஷயத்துல இருந்துட்டீங்க. நிறைய விஷயங்கள் நடக்காம போச்சு. இப்ப அந்த கேது பகவானும் உங்களுடைய ராசியிலிருந்து விலகி சிம்மத்துக்கு போறாங்க. இது வந்து மே பதினெட்டாம் தேதி. அதே சமயத்துல மே பதினெட்டாம் தேதி ராகு பகவான் ஆஹ் மீனத்திலிருந்து பின்னோக்கி கும்பத்துக்கு வர்றாங்க. அப்ப அந்த கும்பத்துக்கு வரும்போது எத்தனாவது இடம்? ஆறாவது இடம். அப்ப அந்த ஆறாவது இடத்துக்கு பாவ கிரகங்கள் கண்டிப்பாக வரும்போது நமக்கு நல்லதைத்தான் செய்வார். நல்லதைனா நீங்க ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு ஒரு நல்லது கண்டிப்பா செஞ்சு கொடுத்துட்டு தான் அந்த ராகு பகவான் போவார். அப்ப அந்த ராகு பகவான் ஆகப்பட்டது நம்மளுக்கு கடந்த காலத்துல ஏழாம் இடத்துல இருந்து நம்மளுக்கு வந்து குடும்ப ரீதியாக பிரச்சனையை கொடுத்தாரு, குடும்பத்துல கலகத்தை கொடுத்தாரு, நல்ல நிம்மதியை கொடுக்கல. அதுபோக கடன் பட்டோம், கஷ்டமும் பட்டோம், ஊர் விட்டு ஊர் மாறி போனோம், எந்த விதத்திலுமே திருப்தி இல்லை. இந்த ராகு ஏழாம் இடத்துல இருந்து காட்டித்தான் இவ்வளவு பிரச்சனைகள். அதே ராகு பகவான் ஆப்பட்டது இப்ப ஆறாம் இடத்துக்கு வந்துட்டாங்க. இந்த ராகு பகவானால உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய வாழ்க்கை நிலை கண்டிப்பாக மாறப்போகிறது, உயரப்போகிறது. நீங்க வந்து ஒரு நல்ல அந்தஸ்துக்கு வருவீங்க. அப்ப வந்து கடந்த காலத்துல நீங்கள் எதிர்பார்த்த, நீங்கள் நினைத்து கொண்டிருந்த சில முக்கியமான விஷயங்கள் இப்ப நடைமுறைக்கு வரும். நம்ம நடக்காதுன்னு நினைச்ச விஷயங்கள் இப்ப நடக்க போகிறது. இப்போ நம்மளுக்கா இதெல்லாம் நடக்குது, அப்புறம் நம்மளை நாமளே கிள்ளி பார்த்துக்கிற அளவுக்கு உங்களுக்கு பல விதமான யோகங்கள் இந்த ராகுவால் கண்டிப்பாக கிடைக்கும். ரெண்டு. இது போக பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பன்னெண்டாம் இடத்த அதிபதி சூரிய பகவான், அவங்க வந்து எட்டாம் இடத்துல இருந்து உச்ச பலத்தோடு இருக்கிறாங்க. பன்னெண்டாம் இடத்த அதிபதி உங்களுக்கு எட்டாம் இடத்துல உச்ச பலத்தோடு இருக்கும்போது உங்களுக்கு வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்புகள் கண்டிப்பாக உருவாகும். வெளிநாட்டுல உங்களுக்கு ஏதாவது சில விஷயங்கள் நடக்க வேண்டியது இருந்துச்சுன்னா கண்டிப்பா நடக்கும். எக்ஸ்போர்ட் இம்போர்ட் சம்பந்தப்பட்டது, ஒரு பிஸ்னஸ் சம்பந்தப்பட்டது, ஒரு வேலை சம்பந்தப்பட்டது, இது எல்லாமே தீரக்கூடிய அளவுக்கு வாய்ப்புகள் இருக்குது.
இப்போ Malaysia, Singapore, Australia, Canada, U S, Switzerland, Japan, இந்த மாதிரி கண்ட்ரியில இன்னும் எத்தனையோ கண்ட்ரியில் இருக்குது. இந்த மொத்தத்துல ஃபாரின்ல உங்களுக்கு தடையாக இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தீர்வுக்கு வரும். வேலையில பிரச்சனையா கண்டிப்பா தீரும். ஒரு பிசினஸ் ஆகணுமா கண்டிப்பா நல்லபடியா நடக்கும். ஒரு ஒரு காலேஜில் சீட் கிடைக்கணுமா கண்டிப்பா கிடைக்கும். இந்த மாதிரி வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த பீரியட்ல கண்டிப்பாக நடக்கும். அது போக குரு பகவான் ஆப்பட்டது உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல வந்து ஐந்தாம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். தனஸ்தானத்தை, குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப தனஸ்தானங்கிறது பணம். பணம் வரக்கூடிய வழிகள் நம்மளுக்கு சாதகமாக இருக்கும். பணம் கண்டிப்பாக சம்பாதிப்பீங்க. நீங்கள் எதிர்பார்த்ததை விட நல்ல வருமானம் கண்டிப்பாக வரும். ஒரு ப்ரமோஷன் கிடைக்கும். ஒரு நல்ல பொசிஷனுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளை ராகு பகவான் கொடுப்பாரு, குரு பகவான் கொடுப்பாரு, சூரிய பகவான் வெளிநாட்டு மாற்றங்கள் கொடுப்பாரு. இத்தனை விஷயங்களை உங்களுக்கு சுக்கிர பகவான் கொடுக்கிறாரு. தனாதிபதி அந்த தனஸ்தானத்தையே குரு பகவான் பார்க்கிறாரு. குரு பகவான் சுக்கிர பகவானுடைய வீட்டை பார்க்கிறாரு. அந்த சுக்கிரன் குருவுடைய வீட்டுல இருக்கிறாங்க. இது எப்படிங்க அருமையான டைம். அப்ப இந்த டயத்தின் மூலியமாக உங்களுடைய வாழ்க்கை வெளிச்சத்துக்கு வருது. நீங்க இருட்டுல இருந்து வெளிச்சத்துக்கு வர போறீங்க, வெளிச்சத்தை பார்க்க போறீங்க. உங்களுடைய வாழ்க்கை ஒரு உயர்வான நிலைக்கு வரும், நல்ல அந்தஸ்துக்கு வரும். உங்களுடைய அறிவு, உங்களுடைய திறமை, உங்களுடைய முயற்சிகளுக்கு தகுந்த ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக இந்த பீரியட்ல கிடைச்சே தீரும். இது உறுதி. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து கேது பகவான் உங்களுக்கு வந்து ஆஹ் பன்னெண்டாம் இடத்துக்கு போறாங்க. இந்த பன்னெண்டாம் இடத்துக்கு போகக்கூடிய கேது பகவான் ஏதாவது ரூபத்துல சில விரயங்களை கொடுக்கும், சில குழப்பத்தை கொடுக்கும், சில தடுமாற்றத்தை கொடுக்கும். அப்ப தடுமாறாமலும் கொஞ்சம் யோசனை பண்ணி கொஞ்சம் நிதானமாக செயல்படுவது நல்ல விஷயம். அதுபோக அந்த ராகு பகவானை குரு பகவான் பார்க்கறாங்க. இந்த குரு பகவான் ராகு பகவானை பார்க்கறதுனால அந்த ராகு விஷத்தன்மையை கக்கிட்டு கோதண்ட ராகுவாக மாறி நல்ல பலனையும் யோகத்தையும் உங்களுக்கு கொடுக்கவிருக்கிறார்கள். கண்டிப்பா kanni ராசிக்காரர்கள் கடந்த மூன்று வருட கால பிரச்சனைகள் தீர்வுக்கு வரும். வேலையில பிரச்சனை, நல்ல முன்னேற்றம் இல்லை, வெளிநாடு போயும் பிரயோஜனம் இல்லை, வெளிநாட்டுல இருக்கிறவங்களே அங்கிருந்து ஸ்டாண்ட் பண்ண முடியாத சூழ்நிலை. அவங்க எல்லாத்துக்குமே நல்ல மாற்றமும் ஒரு திருப்தியான வாழ்க்கையும் கண்டிப்பாக அமையும். அப்ப இந்த சமயத்துல நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் எது அப்படின்னா சனி பகவான் தான். சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறார். அந்த ஏழாம் இடத்துல இருந்து அந்த சனி பகவான் உங்களுடைய குடும்ப ரீதியாக சில பிரச்சனைகளோ குழப்பங்களோ, மக்கள் மூலியமாக குழப்பங்களோ, உங்களுடைய உறவுகள் மூலியமாக சில குழப்பங்களோ, உங்க தொழில் பார்ட்னர்ஷிப் மூலியமாக சில குழப்பங்களோ கொடுக்கவிருக்கிறார். அதை வந்து கொஞ்சம் நிதானமாக கையாளுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. இந்த குரு உங்களுடைய ஆறாம் இடத்தை பார்க்கறதுனாலையும், அந்த ஆறாம் இடத்துல ராகு இருக்கிறதுனாலையும், உங்க ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனாலையும், அந்த சுக்கிர பகவான் குருடைய வீட்டுல உச்சபாத்தோடு இருக்கிறதுனாலையும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்தாலும் எதுலையுமே மாட்ட மாட்டீங்க, சிக்க மாட்டீங்க. பிரச்சனை வந்து தீரும், கண்டிப்பாக நல்லதே நடக்கும். நேயர்களே, இந்த பதிவு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுக்கோசரம் தான் இந்த கிரக சூழ்நிலைகளை துல்லியமாக ஆராய்ந்து உங்களுக்கு இந்த பலன் சொல்லியிருக்கிறோம். கண்டிப்பாக அந்த பலன் பிடிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சதை எடுத்துக்கோங்க. உங்க ஜென்ம ஜாதகத்தையுமே ஒரு முறை நீங்க பாருங்க. உங்களுடைய ஜென்ம ஜாதகத்துல உங்களுக்கு தசாபுத்திகள் தான் உங்களுடைய தலையெழுத்தை நிர்ணயம் பண்ணும். அது என்ன ஏதுன்னு பார்த்துக்கோங்க. நல்ல விஷயம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களின் ஜி கோபால். நன்றி, வணக்கம்.